Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உடனடியாக நடைமுறைக்கு வரும் வர்த்தமானி அறிவித்தல். வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான புதிய தகவல். கொழும்பு துறைமுகத்தின் எரிபொருள் குழாயில் ஏற்பட்டுள்ள கசிவு. இலங்கையில் பயங்கரம், கணவனை கொன்ற மனைவி. கொழும்பில் சினிமா பாணியில் கடத்தல் சம்பவம், சாப்பிடச் சென்ற சாரதி நடத்துனர் அதிர்ச்சி. யாழில் காணி பிடிப்புக்கு வந்த அதிகாரிகளை ஓடவிட்ட மக்கள். புகைத்தல் பாவனையால் நாளாந்தம் ஐம்பது பேர் உயிரிழப்பு. சீரற்ற காலநிலையினால் கங்கைகளின் நீர்மட்டம் உயர்வு. ரணில் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற முடியாது, விஜித ஹேரத் சவால். தொடர்பென விரிவான செய்திகள். உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் நான்கு தேசிய விளையாட்டு சம்மேளனங்களின் பதிவுகளை தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. இலங்கை துவிச்சக்கர வண்டி சம்மேளனம், ரக்பி சங்கம், மோட்டார் வாகன சம்மேளனம் மற்றும் வலைப்பந்தாட்ட சம்மேளனம் ஆகிய சங்கங்கள் மற்றும் சம்மேளனங்களின் பதிவுகள் இவ்வாறு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலும் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த சங்கங்கள் மற்றும் சம்மேளனங்களின் மேலதிக பணிகளை முன்னெடுப்பதற்கும் அது தொடர்பான தேர்தலை நடத்துவதற்கும் உரிய அதிகாரியாக விளையாட்டு அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் நியமிக்கப்பட்டுள்ளார். விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவினால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகள் நிதியமைச்சின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதன்படி வாகன இறக்குமதி தடையை நான்கு கட்டங்களாக தளர்த்த பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த குழு இது தொடர்பான காலக்கெடுவையும் முன்வைத்துள்ளது. குழுவின் பரிந்துரைகளை பரிசீலித்ததன் பின்னர் ஜனாதிபதி இது தொடர்பான இறுதி தீர்மானத்தை எடுப்பார் என தெரிவிக்கப்படுகிறது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கினால் வருடாந்தம் சுமார் முன்னூற்றி நாற்பது மில்லியன் ரூபாய் சுங்க வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என குறித்த குழு சுட்டிக்காட்டியுள்ளது. அதன் கீழ் வர்த்தக வாகனங்கள், பொது போக்குவரத்து சேவை வாகனங்கள், பின்னர் மோட்டார் சைக்கிள்கள், முச்சக்கர வண்டிகள் போன்றவற்றை இறக்குமதி செய்வதற்கும் இறுதியாக கார்கள் மற்றும் சொகுசு வாகனங்கள் இறக்குமதி செய்வதற்கும் பரிந்துரைகள் வழங்கப்பட்டுள்ளன. கடலில் இருந்து கொழும்பு துறைமுகம் ஊடாக நாட்டுக்குள் எரிபொருளை செலுத்தும் எரிபொருள் குழாயில் கசிவு ஏற்பட்டுள்ளதாக இலங்கை கடல்சார் சுற்றாடல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்குரிய இலங்கை பெட்ரோலிய சேமிப்பு முனையங்களின் கீழுள்ள எரிபொருள் குழாய் ஒன்றிலேயே இவ்வாறு கசிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடலில் குறிப்பிட்ட அளவு எரிபொருள் கலந்துள்ளதாகவும் எஞ்சிய எரிபொருள் கடலுக்குள் முழுவதும் கலப்பதை தடுக்க துறைமுக ஊழியர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த குழாயின் நிலப்பகுதியில் இன்னமும் கசிவு தொடர்வதனால் எரிபொருளை பெரிய தாங்கிகள் மூலம் அப்புறப்படுத்துவதாக கடல் சுற்றாடல் பாதுகாப்பு அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. மண்வெட்டியால் தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நபரொருவர் நேற்று உயிரிழந்துள்ள நிலையில் மனைவி கைது செய்யப்பட்டதாக இப்பலோகம போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் இப்பலோகம கந்திரியாகம பிரதேசத்தைச் சேர்ந்த எழுபத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். கடந்த ஆறாம் தேதி கணவன் தனது வீட்டுக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது மனைவி மண்வெட்டியால் தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர் கெக்கிராவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் இவர் கடந்த இருபத்தி நான்காம் தேதி மீண்டும் கெக்கிராவ வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் மகளின் வீட்டுக்கு அழைத்து செல்லப்பட்டதை அடுத்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து சந்தேக நபரான ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய மனைவியை கைது செய்த போலீசார் சந்தேக நபரை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பில் கலேவல பிரதேசத்தில் ஹோட்டல் ஒன்றுக்கு அருகில் நிறுத்தப்பட்ட தனியார் பேருந்து ஒன்று கடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பேருந்தில் இருந்த ஓட்டுநர், நடத்துனர் உட்பட சிலர் தேநீர் அருந்துவதற்காக ஹோட்டலுக்கு சென்ற போதே இந்த கடத்தல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொழும்பு மற்றும் திருகோணமலை மூதூருக்கிடையில் இயங்கும் இந்த தனியார் பயணிகள் பேருந்து மூதூர் நோக்கி சென்று கொண்டிருந்த போது நேற்றிரவு பனிரெண்டு மணியளவில் பலாலவெவ ஹோட்டலுக்கு அருகில் உணவுக்காக நிறுத்தப்பட்டுள்ளது. அப்போது இப்பன் கட்டுவா பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் ஹோட்டல் அருகே சாரதி மற்றும் நடத்துனருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. குடிபோதையில் இருந்ததாக கூறப்படும் அவர் ஹோட்டலை விட்டு வெளியேறி பேருந்தில் ஏறி அங்கிருந்த சாவியுடன் பேருந்தை இயக்கிய நிலையில் மற்றைய பயணிகள் பயந்து அலறியதாகவும் கூறப்படுகிறது. அங்கிருந்து பயணிகள் மற்றும் பேருந்துடன் தப்பி சென்றதை கண்ட பேருந்தின் நடத்துனர் மற்றும் சாரதி ஆகியோர் முச்சக்கர வண்டியில் ஏறி பலவந்தமாக எடுத்து சென்ற பேருந்தை துரத்தி சென்றுள்ளனர். இந்த நிலையில் குடிபோதையில் இருந்த நபர் இப்பன் கட்டுவ மயானத்திற்கு அருகில் பேருந்தை நிறுத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அதற்குள் பேருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் சென்றதாகவும் பயணிகள் மரண பீதியில் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் காட்டுப்புலத்தில் கடற்படை முகாமிற்காக முன்னெடுக்கப்படவிருந்த காணி சுவீகரிப்பு நடவடிக்கைகள் மக்களது எதிர்ப்பால் கைவிடப்பட்டுள்ளது. சுழிபுரம் காட்டுப்புலம் பகுதியிலுள்ள நான்கு பரப்பு தனியார் காணியினை நில அளவை திணைக்களம் கடற்படையினரின் காணி சுவீகரிப்புக்காக காட்டுப்புலத்திற்கு வருகை தந்தனர். இந்நிலையில் அளவீடு செய்ய வந்த அதிகாரிகள் மக்கள் எதிர்ப்பால் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இந்த எதிர்ப்பு நடவடிக்கைகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி கனகரத்தினம் சுகாஸ், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். சிகரெட் பாவனையால் இந்நாட்டில் நாளாந்தம் ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளதாக ஹகாக மதுபான மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் கூறியுள்ளது. அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இருபதாயிரம் பேர் புகைப்பிடிப்பதால் உயிரிழப்பதாக மையம் சுட்டிக்காட்டுகிறது. நாளை அனுசரிக்கப்படும் உலக புகையிலை எதிர்ப்பு தினம் தொடர்பாக மதுபான மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் விடுத்துள்ள அறிக்கையிலே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தின் கருப்பொருள் புகையிலை தொழிலின் குறுக்கீட்டில் இருந்து நமது குழந்தைகளை பாதுகாப்பதாகும். தற்போது இலங்கையில் சிகரெட் பாவனை ஒன்பது புள்ளி ஒரு வீதத்தால் குறைந்துள்ளதுடன் இளைஞர்கள் மத்தியில் சிகரெட் பாவனை வேகமாக குறைந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புகையிலை நிறுவன அறிக்கைகளின்படி கடந்த ஆண்டில் சிகரெட் உற்பத்தி பத்தொன்பது சதவீதம் குறைந்துள்ளது. உலகில் சிகரெட் பாவனை குறைவடைந்து வரும் நாடுகளில் இலங்கையின் நல்ல போக்கு காணப்பட்டாலும் இன்னும் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள் சிகரெட் பாவனை செய்வதாக மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் சுட்டிக்காட்டியுள்ளது. தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு இளைஞர்கள் மற்றும் குழந்தைகளை சிகரெட் பயன்படுத்துவதற்கு பன்னாட்டு புகையிலை நிறுவனங்கள் பல தந்திரங்களை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இதேவேளை பாடசாலை மாணவர்கள் மத்தியும் புகைப்பிடிக்கும் பழக்கம் அதிகரித்து வருவதாக கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் சுவாச நோய் நிபுணர் சந்தன டி சில்வா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடரும் சீரற்ற காலநிலையினால் மகாவலி, களனி, களு, நில்வலா ஆகிய கங்கைகளின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் குறித்த கங்கைகளுக்கு அருகில் வசிப்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக ஹெனியோ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகள் இன்று காலை திறக்கப்பட்டன. விமல சுரேந்திர, ஹாசல்ட்ரி மற்றும் மவுசாக்கலை ஆகிய நீர்த்தேக்கங்களின் நீர் நிரம்பி வழியும் மட்டத்தை எட்டியுள்ளதாக அந்த நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினருமான விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். குறித்த தகவலை பத்திரமுல்லை பெலவத்தையில் அமைந்துள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டாரவினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணை யாருடையது என விசாரிக்க வேண்டிய அவசியமில்லை. அத்தோடு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற முடியாது. மேலும் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவி காலத்தை இரண்டு வருடங்களுக்கு நீடிக்க சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தும் யோசனை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டாலும் தற்போது அதனை உறுதிப்படுத்த எவரும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.